ஹாய் குட்டீஸ், welcome to ஜாலியோ ஜிம்கானா. இன்றைக்கி நாம் ஒரு நிஜமான சூப்பர் ஹீரோவை பற்றி பேச போகிறோம். அவர் முகமூடியும் கவசமும் போட்டிருக்க மாட்டார். ஆனால் அவர் கிரிக்கெட் பேட்டும் ஹெல்மெட்டும் போட்டிருப்பார். அவர் தான் நம்ம MSDhoni. வாங்க MSDhoni பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதை கற்பனை செஞ்சு பாருங்கள். MSDhoni சின்ன பையனாக இருந்தப்போ முதல்ல கிரிக்கெட்டே விளையாடல. நம்ப முடியுதா? அவர் கால்பந்து விளையாடுறத ரொம்ப விரும்பினார். ஒரு நல்ல கோல் கீப்பரும் கூட. இதை பார்த்த பள்ளி பயிற்சியாளர், தோனி நீ கிரிக்கெட்டில் விக்கெட் கீப்பராக ஆக முயற்சி பண்ண அப்படின்னு சொன்னார். அதன் பின் நம்ம தோனியும் அதை முயற்சி பண்ணி திறமையாக கற்றுக்கிட்டார், சாதிக்கவும் செஞ்சார். இது நமக்கு என்ன காட்டுதுன்னா, சில சமயம் புது விஷயங்களை முயற்சி பண்ணுறது, நீங்கள் வேறு எதில் திறமையாக இருந்தாலும் உங்களோட சிறப்பான ஒரு புது முயற்சி உங்களை பெருசாக சாதிக்க உதவும். அதனால் எப்போவுமே புது விஷயங்களை பயிற்சி பண்ண தைரியமாக இருங்க. இப்போது இதை விட ஒரு ஆச்சரியமான உண்மை, நம்ம MSDhoni உலக புகழ்பெற்ற கிரிக்கெட் நட்சத்திரம் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னு தெரியுமா? அவர் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் செக் பண்ணுற வேலையை செஞ்சார். நம்ப முடியுதா? ஆமாங்க, அவர் ஒரு ரயில் டிக்கெட் பரிசோதகர் தான். ஆனாலும் அவர் நாள் முழுக்க டிக்கெட் பரிசோதிக்கிற வேலை பார்த்தாலுமே கிரிக்கெட் மேலே மட்டும்தான் அவரோட முழு கவனமும் இருந்தது. அவர் தன்னோட வேலையை முடித்த பின்னாடி கடினமாக பயிற்சி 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 மட்டுமே செஞ்சார். இது நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை சொல்லிக் கொடுக்குது. நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, உங்கள் மனசில் ஒரு பெரிய கனவு இருந்தால் அதுக்காக ரொம்ப கடினமாக உழைக்கணும். உங்கள் கனவுகளை நம்புறத ஒருபோதும் விட்டுடக்கூடாது. MSDhoniக்கு ஒரு சூப்பரான சில பேர் இருக்குது. என்னன்னு தெரியுமா? CaptainCool. ஏன்னா மிகவும் பரபரப்பான பற்களை கடிக்க வைக்கிற கிரிக்கெட் போட்டியில் கூட மற்ற எல்லோரும் பதட்டமாக இருக்கும்போது அவர் எப்போவுமே அமைதியாக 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 மட்டுமே இருந்து தெளிவாக சிந்திச்சு தன்னோட அணியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வார். இது உங்களுக்கு ஒரு அருமையான பாடத்தை சொல்லுது. நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாடும் போதோ, இல்லைனா பள்ளியில் ஒரு தேர்வு எழுதும் போதோ, அல்லது ஒரு சிக்கலான பிரச்சனையை எதிர்கொள்ளும் போதோ CaptainCool மாதிரி இருக்க முயற்சி செய்யுங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு அமைதியாக யோசிங்க. நீங்கள் ஒரு வழியை கண்டுபிடிச்சு பிரகாசிப்பீங்க, வெற்றியையும் அடைவீங்க. MSDhoni ராஞ்சிங்கிற ஒரு சிறிய நகரத்தை சேர்ந்தவர். அது பெரிய நகரங்களில் இருக்கிற மாதிரி பெரிய கிரிக்கெட் வசதி கொண்ட ஊர் கிடையாது.
ஆனாலும் அது அவரை தடுத்து நிறுத்துச்சா? இல்லவே இல்லை. அவர் தன்னை நம்பினார். நம்ப முடியாத அளவுக்கு கடினமாக உழைச்சார். நீங்கள் எங்கே ஆரம்பிக்கிறீங்கங்கிறது முக்கியம் இல்லை அப்படின்னு எல்லாத்துக்கும் காட்டினார். அதே மாதிரி குட்டீஸ், உங்களோட கடின உழைப்பு, ஒருபோதும் தளராத மனப்பான்மை மற்றும் உங்களை நீங்களே எவ்வளவு நம்புறீங்கிறது தான் தோனியை போலவே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்க முடியும். தோனி உலகத்திலேயே சிறந்த கிரிக்கெட் வீரர்களில் ஒருவராக ஆனாலும் அவர் ஒருபோதும் கற்றுக்கிறத நிறுத்தலை. அவரோட பிரபலமான HelicopterShot பந்தை ரொம்ப தூரமாக உயரமாக அடிக்கிறது. இதை அவர் சின்ன வயசு நண்பரான சந்தோஷ்லால் என்கிறவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டார். இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தில் எவ்வளவு தெரிஞ்சவராக இருந்தாலும் எப்பவும் புதுசாக கற்றுக்க ஏதாவது இருக்கும், இன்னும் சிறப்பாக கற்றுக்க எப்பவும் இடம் இருக்கும். அதனால் எப்பவும் உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் புது விஷயங்களை கற்றுக்க தயாராக இருங்க. ஓகேவா குட்டீஸ்? நம்ம தோனியை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அப்போது உங்கள் கனவு என்ன? அது என்னவா இருந்தாலும் எம்எஸ் தோனியோட கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, தொடர்ந்து கற்றுக்கங்க, உங்களை நீங்களே நம்புங்க. நீங்கள் அற்புதமானவங்களா உணர்வீங்க, அப்புறம் வெற்றியும் அடைவீங்க. சரியா? கடைசியாக எம்எஸ் தோனிக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு செல்ல பேர் இருக்குது. அது என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் குட்டீஸ். எம்எஸ் தோனியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு பெரிய லைக் கொடுங்க. எங்கள் அடுத்தடுத்த அற்புதமான கதையை தவற விடாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கனவு என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த தடவை சந்திப்போம். பாய் குட்டீஸ்.